தமிழகத்திற்கான மாநிலங்களவை உறுப்பினர்களுடைய ஆறு எண்ணிக்கையானது காலியாக உள்ளது. இந்நிலையில் இதில் நான்கு திமுகவிற்கும் இரண்டு அதிமுகவிற்கும் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இந்நிலையில் ஏற்கனவே திமுக நான்கு உறுப்பினர்களும் அறிவித்த நிலையில் அதிமுக யாரை அறிவிக்கும், தேமுதிகவிற்கு இம்முறை வாய்ப்பு வழங்கப்படுமா என்ற பல்வேறு கேள்விகள் எழுந்த நிலையில் இது குறித்து இன்று அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதன்படி அதிமுக சார்பாக இன்பதுரையும் தனபால் ஆகியோரும் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளனர். ஆக தேமுதிகவிற்கு இம்முறை வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இருப்பினும் அடுத்த முறை அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் தேமுதிக தங்களோடு தான் கூட்டணி இருக்கிறது என்றும் அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி அறிவித்தார். தற்பொழுது தொலைபேசி வாயிலாக நம்முடன் அரசியல் விமர்சகர் திரு Ravindran duraisamy இணைகிறார். வணக்கம் திரு Ravindran duraisamy. அதிமுகவினுடைய இந்த மாநிலங்களவைத் தேர்தலுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். இருவருக்கு இந்த வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. ஒன்று இன்பதுரை அவர்களுக்கும் மற்றொன்று தனபால் அவர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. தேமுதிகவிற்கு அடுத்த முறை வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இது குறித்தான உங்கள் பார்வை?
இது குறித்தான என்னுடைய கருத்து என்னவென்றால், தேமுதிக ஒரு தவிர்க்க முடியாத சக்தி என்பதை அதிமுக ஒப்புக்கொள்கிறார்கள். முதலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எந்த அக்ரிமெண்ட்டும் இல்லைங்கிற ஒரு கருத்தை சொன்னாரு. இப்பொழுது வந்து அவர் அடுத்த முறை வாய்ப்பு வழங்கப்படும் என்று சொன்னால் அக்ரிமெண்ட் அவர்களிடம் இருக்கிறது என்று தான் அர்த்தம். அவர் இப்போ ஏற்கனவே பாமகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாமகவை மனதில் வைத்து தேமுதிகவை உதாசீனப்படுத்திய எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது பாமக பிளவுபட்ட நிலையில் அந்த கட்சியினுடைய வாக்கு வீதம் எப்படி இருக்கும், யாரை நம்பி அந்த கட்சியோடு கூட்டணி வைப்பது, டாக்டர் ஐயாவை நம்பி வைப்பதா, அன்புமணி ராமதாஸை வந்து நம்பி வைப்பதா, அவர்கள் என்ன முடிவெடுக்கப் போகிறார்கள் என்ற குழப்பத்தில் தேமுதிகவிற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய ராஜ்யசபா வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். இது என்டூரன்ஸ் is a virtue என்ற அடிப்படையில் பிரேமலதா அம்மையார் பொறுமையாக செயல்பட்ட அவருக்கு ஒரு வெற்றி என்றுதான் இதனை கூற வேண்டும். இன்னும் சொல்ல போவதென்றால் தேமுதிக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தொகுதியில் சுமார் நாலு முதல் ஐந்து சதவீத வாக்குகள் வரை விஜயகாந்த் சிம்பதியில் அதிமுகவிற்கு கான்ட்ரிபியூட் பண்ணி இருக்கிறது. அது அதை தெரிந்தும் அதை ஒப்புக்கொள்ளாமல் செயல்பட்டு வந்த எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது அதனை ஒப்புக்கொண்டுள்ளார். இருபத்தி ஆறில் தேமுதிக தங்களுக்கு தவிர்க்க முடியாத ஒரு சக்தி என்பதை அவர் ஏற்றுக்கொண்டுள்ளார். மற்றபடி ரெண்டு கேண்டிடேட்டையும் அவரே செலக்ட் பண்ணி பெயர் போட்டிருக்காரு. ஒற்றை தலைமையா தன் விருப்பப்படி ரெண்டு கேண்டிடேட்டை போட்டிருக்கிறாரு. அது ஒற்றை தலைமையா தன் தலைமையை அவர் வந்து இங்க நிரூபிக்கிறார் கட்சிக்குள்ள என்பதையும் காட்டுகிறது.
அதே வேளையில் கூட்டணி என்று வரும்பொழுது தேமுதிக திமுக வந்து மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு வாய்க்கு தன்னுடைய வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதே வேளையில் இங்கு கூட்டணிக்காக ஏற்கனவே ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டது என்று Premalatha Vijaykanth சொல்லியிருந்தாலும் இந்த முறை மறுக்கப்பட்டிருப்பதை நம்ம கூட்டணிக்குள்ளே எப்படி பார்க்கிறது?
இது வந்து இருபத்தாறுலயே ரெண்டு ராஜ்யசபா அதிமுகவுக்கு வருது, அதெல்லாம் கு- கொடுக்கலாம். ஏன்னா அரசியல் வந்து மூஸ் அண்ட் கவுண்டர் மூஸ் தான். அப்போ நீங்க வந்து இப்பவே அஹ், அஹ், கொடுத்தா அது பிறகு இருபத்தாறு வரை அவங்க கடுமையா பார்கெயின் பண்ணுவாங்க. அதெல்லாம் மனசுல கொண்டு இருபத்தாறுல பார்கெனிங் வரும்போது ராஜ்யசபா பிளஸ் அசம்பிளிங்கிற மாதிரி முடிவெடுக்கிறதுக்கு எடப்பாடி அஹ், ஒரு முடிவெடுத்து நகர்கிறார்.
தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு Ravindran duraisamy.